அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். தமிழ் பொருளோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா quran இல் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் பத்து யூனுஸ் நாற்பத்தி ஒன்றுலேருந்து நம்ம பார்க்கலாம். நபியே, அவர்கள் உம்மை பொய்யர் என கூறினால் என் செயல் எனக்குரியது, உங்களுடையது செயல் உங்களுக்குரியது. நான் செய்வதை விட்டும் நீங்கள் விலகியவர்கள், நீங்கள் செய்வதை விட்டும் நான் விலகியவன் என்று கூறுவீராக. உம்மிடம் செவியேற்போரும் அவர்களில் இருக்கின்றனர். அவர்கள் விளங்கிக் கொள்ளாதவர்களாக இருந்தாலும் அச்செவிடர்களை உம்மால் செவியேற்க செய்ய முடியுமா? உம்மை பார்ப்போரும் அவர்களில் இருக்கின்றனர். அவர்கள் சிந்தித்து பார்க்காதவர்களாக இருந்தாலும் அக்குருடர்களுக்கு உம்மால் நேர்வழி காட்ட முடியுமா? மனிதர்களுக்கு அல்லாஹ் சிறிதும் அநியாயம் செய்ய மாட்டான். எனினும் மனிதர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொள்கின்றனர். அவர்களை அவன் ஒன்று திரட்டும் நாளில் பகலின் சிறிது நேரமே தவிர அவர்கள் உலகில் வசிக்காததை போன்று இருப்பார்கள். தமக்கிடையே ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வார்கள். அல்லாஹ்வை சிந்திப்பதை பொய்யென கூறியோர் நஷ்டமடைந்து விட்டனர். அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருக்கவில்லை. அவர்களுக்கு நாம் வாக்களித்ததில் சிலவற்றை உமக்கு காண்பித்தாலோ அல்லது உம்மை நாம் கைப்பற்றி விட்டாலோ அவர்கள் நம்மிடமே திரும்பி வர வேண்டியுள்ளது. மேலும் அவர்கள் செய்வதற்கு அல்லாஹ்வே சாட்சியாவான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தூதர் உண்டு. அவர்களின் தூதர் வரும்போது அவர்களுக்கிடையே நீதியான முறையில் தீர்ப்பளிக்கப்படும். அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த வாக்குறுதி எப்போது நிகழும் என அவர்கள் கேட்கின்றனர். அல்லாஹ் நாடியதை தவிர எனக்கு நானே எந்த நன்மையோ தீமையோ செய்வதற்கு நான் சக்தி பெற மாட்டேன். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தவணை உள்ளது. அவர்களின் தவணை காலம் வரும்போது சற்று நேரம் கூட பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள் என்று நபியே கூறுவீராக. அவனது தண்டனை இரவிலோ பகலிலோ உங்களிடம் வந்துவிட்டால் என்ன செய்வீர்கள் என்பதை எனக்கு தெரிவியுங்கள். இந்த குற்றவாளிகள் அவனிடம் எதை அவசரமாக தேடுகின்றனர் என்று கேட்பீராக.
பின்னர் அது நிகழ்ந்ததும் இப்போதுதான் அதை நம்புகின்றீர்களா? இதைதான் நீங்கள் அவசரமாக தேடிக்கொண்டிருந்தீர்கள் என்று சொல்லப்படும். பிறகு நிலையான வேதனையை அனுபவியுங்கள். நீங்கள் சம்பாதித்ததற்காகவே தவிர வேறு எதற்கும் கூலி கொடுக்கப்படுகின்றீர்களா என்று அநியாயக்காரர்களிடம் கூறப்படும். மறுமை நாளான அது உண்மையா என்ற விபரத்தை நபியே உம்மிடம் கேட்கின்றனர். ஆம், எனது இறைவன் மீது சத்தியமாக அது உண்மைதான். நீங்கள் தப்பிப்போர் அல்ல என்று கூறுவீராக. அநியாயம் செய்த ஒவ்வொருவருக்கும் பூமியில் உள்ள அனைத்து சொந்தமாக இருந்தாலும் அதை அவர்கள் ஈடாக கொடுத்து விடுவார்கள். அவர்கள் வேதனையை காணும்போது கவலையை மறைத்து கொள்வார்கள். அவர்களுக்கிடையே நீதியான முறையில் தீர்ப்பு வழங்கப்படும். அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹுக்கே உரியவை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்க வைக்கிறான். மேலும் அவனிடமே திரும்ப கொண்டு செல்லப்படுவீர்கள். மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து அறிவுரையும் உள்ளங்களில் உள்ளவற்றுக்கு நிவாரணமும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழியும் அருளும் உங்களிடம் வந்துவிட்டது. அல்லாஹ்வின் அருள் மற்றும் கருணை ஆகிய இவற்றை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். இது அவர்கள் சேர்த்து வைத்திருப்பதை விட மிகச் சிறந்தது என்று கூறுவீராக. அல்லாஹ் உங்களுக்கு இறக்கியுள்ள உணவுகளில் தடுக்கப்பட்டதாகவும் அனுமதிக்கப்பட்டதாகவும் நீங்களாகவே ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்பதை சிந்தித்தீர்களா என்று கேட்பீராக. அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி கொடுத்தானா அல்லது நீங்கள் அல்லாஹ்வின் மீது புனைந்து கூறுகின்றீர்களா என்றும் கேட்பீராக. அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்து கூறுவோருக்கு மறுமை நாளை பற்றிய எண்ணம்தான் என்ன? மனிதர்கள் மீது அல்லாஹ் அருளுடையவன். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் நன்றி செலுத்துவதில்லை. நீர் எந்த நிலையில் இருந்தாலும், குர்ஆனிலிருந்து நீர் எதை ஓதினாலும், நீங்கள் எந்த செயலை செய்தாலும், நீங்கள் அதில் ஈடுபடும் போது நாம் உங்களை கவனிக்காமல் இருப்பதில்லை. பூமியிலோ வானத்திலோ உள்ளவற்றின் அணு அளவாயினும் அது உமது இறைவனை விட்டும் மறையாது. அதைவிட சிறந்ததோ பெரியதோ தெளிவான பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவின் நேசர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு இறையச்சமுடையோராகவும் இருப்பார்கள். அவர்களுக்கே இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் நற்செய்தி உள்ளது. அல்லாஹ்வின் வார்த்தைகளில் எவ்வித மாற்றமும் இல்லை. இதுவே மகத்தான வெற்றியாகும். நபியே, இவர்களுக்கிடையே பேச்சு உமக்கு கவலையளிக்க வேண்டாம். கண்ணியம் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியன. அவன் செவியேற்பவன், நன்கு அறிந்தவன்.
அறிந்து கொள்ளுங்கள், வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் அல்லாஹுக்கே உரியவர்கள். அல்லாஹுவையன்றி வேறு கடவுள்களை பிரார்த்திப்போர் எதை பின்பற்றுகின்றனர்? அவர்கள் ஊகத்தையே பின்பற்றுகின்றனர். அவர்கள் பொய்யுரைப்போர் தவிர வேறில்லை. அவனே இரவை அதில் நீங்கள் நிம்மதி பெறுவதற்காகவும் பகலை பார்ப்பதற்குரியதற்காகவும் ஆக்கினான். செவியுறும் சமுதாயத்திற்கு இதில் சான்றுகள் உள்ளன. அல்லாஹ் மகனை ஏற்படுத்தி கொண்டான் என்று கூறுகின்றனர். இதற்கு உங்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை. அவன் தூயவன், அவன் தேவைகளற்றவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறுகின்றீர்களா? அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்து கூறுவோர் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறுவீராக. இவ்வுலகில் அவர்களுக்கு இன்பம் உண்டு. பின்னர் அவர்கள் நம்மிடமே திரும்பி வர வேண்டியுள்ளது. அவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருந்ததால் அவர்களை கடும் வேதனையை சுவைக்க செய்வோம். நூஹுடைய செய்தியை அவர்களுக்கு எடுத்துரைப்பீராக. என் சமுதாயத்தினரே, நான் நபியாக இருப்பதும் அல்லாஹ்வின் வசனங்களை கொண்டு நான் அறிவுரை கூறுவதும் உங்களுக்கு பாரமாக இருந்தால் நான் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன். எனவே உங்கள் கடவுள்களுடன் சேர்ந்து உங்கள் காரியத்தை முடிவு செய்யுங்கள். அதன்பின் உங்கள் காரியம் உங்களிடம் மறைமுகமாகவும் இருக்க வேண்டாம். அதன் பின்னர் எனக்கு முடிவு கட்டுங்கள். எனக்கு எந்த அவகாசமும் அளிக்காதீர்கள் என்று அவர் தனது சமுதாயத்திடம் கூறியதை நினைவூட்டுவீராக. நீங்கள் புறக்கணித்தால் நான் உங்களிடம் எந்த கூலியும் கேட்கவில்லை. எனது கூலி அல்லாஹ்விடமே தவிர வேறு யாரிடமும் இல்லை. நான் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்குமாறு ஏவப்பட்டுள்ளேன் என்றும் நூஹ் கூறினார். அவர்கள் அவரை பொய்யரென கூறினர். எனவே அவரையும் அவருடன் இருந்தவர்களையும் கப்பலில் காப்பாற்றி அவர்களை தலைமுறையினராக ஆக்கினோம். நமது சான்றுகளை பொய்யென கூறியோர் மூழ்கடித்தோம். எச்சரிக்கப்பட்டோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிப்பீராக. அவருக்கு பின் தூதர்களை அவர்களுக்குரிய சமுதாயத்திற்கு அனுப்பினோம். அவர்கள் தெளிவான சான்றுகளை அவர்களிடம் கொண்டு வந்தனர். ஆயினும் ஏற்கனவே அவர்கள் அதை பொய்யென கூறிக்கொண்டிருந்ததால் இறை நம்பிக்கை கொள்பவர்களாக இருக்கவில்லை. இவ்வாறே வரம்பு மீறுவோரின் உள்ளங்களில் நாம் முத்திரையிடுகிறோம். அவர்களுக்கு பிறகு மூசாவையும் ஹாரூனையும் நமது சான்றுகளுடன் ஃபிர்அவ்ன் மற்றும் அவனது பிரமுகர்களிடம் அனுப்பினோம். ஆனால் அவர்கள் கர்வம் கொண்டனர். அவர்கள் குற்றம் புரியும் கூட்டமாக இருந்தனர். அவர்களுக்கு நம்மிடமிருந்து உண்மை வந்தபோது இது பகிரங்கமான சூனியமே என்று அவர்கள் கூறினார். உங்களிடம் உண்மை வந்தபோது அதை பற்றி இது சூனியம் என்று கூறுகின்றீர்களா? சூனியக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று மூசா கூறினார்.
எங்களுடைய முன்னோரை எதில் நாங்கள் கண்டோமோ அதனை விட்டும் எங்களை திசை திருப்பவும் உங்கள் இருவருக்கும் இப்பூமியில் செல்வாக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நீர் எங்களிடம் வந்திருக்கிறீரா? உங்கள் இருவரையும் நாங்கள் நம்பவே மாட்டோம் என அவர்கள் கூறினர். நன்கு அறிந்த சூனியக்காரர்கள் அனைவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று ஃபிர்அவுன் கூறினான். சூனியக்காரர்கள் வந்தபோது அவர்களிடம் நீங்கள் போட வேண்டியதை போடுங்கள் என மூசா கூறினார். அவர்கள் போட்டபோது நீங்கள் கொண்டு வந்தவை சூனியமே, அதை அல்லாஹ் அழிப்பான். குழப்பம் செய்வோரின் செயலை அல்லாஹ் சீராக்க மாட்டான் என மூசா கூறினார். குற்றவாளிகள் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது கட்டளைகள் மூலம் உண்மையை உறுதிப்படுத்துகிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்னைக்கு நம்ம அத்தியாயம் பத்து வசனம் எண்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு.